இந்த கண்டன உரையில் எனக்கு முன்னால் பேசியவருடைய கண்டன உரையை நானும் வழிமொழிந்து என்னுடைய உரையாக பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்றும் இல்லை, கோர்ட்ல கேஸ் இருக்கு, பேசுறோம், எல்லாம் கரெக்ட். ஆனா வாக்கு பிரச்சனைங்கிறது ஃபீல்டுக்கு வந்தாச்சு. முந்தா நாள் நாலாம் நாள்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல நம்ம ஏமாறக்கூடாது. நீதிமன்றத்தில் உத்தரவு கிடைக்கலன்னா உத்தரவாதம் சொல்ல முடியாது. எதிர்ப்பு பதிவு பண்றோம், அவ்வளவுதான். இதுவும் எதிர்ப்பு பதிவு பண்றதுதான். இப்ப எல்லாருடைய கவனமும் வாக்காளர் பட்டியலில் பார்த்து சேர்க்கறது இல்லை, இது அவங்களே கொண்டு வந்து கொடுக்குறான். இதுல ஒரு குடும்பத்துல ஆறு இருந்தாலும் கொடுக்குறான், ஏழு இருந்தாலும் கொடுக்குறான். அதுல பாதி வந்து அவங்களே ஃபில்லப் பண்ணிடுறான். இந்திய தேர்தல் ஆணையமே ஃபில்லப் பண்ணிடுறான். அது பேரு, அடையாள அட்டை, எந்த தொகுதி, எந்த ஊரு எல்லாமே இதுல பிரிண்ட்ல வந்துருச்சு. சரிதானே? அந்த எடுத்துட்டு வர்ற பிஎல்ஓ பேரும் அதுல இருக்கு, அவங்க போன் நம்பரும் இருக்கு. நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுக்க வேண்டியது மட்டும்தான் இதுல பாக்கி. இதை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். அதுல ஒரே ஆளு கூட யாரும் இல்லைன்னாலும் குடும்பத்துல ஒருத்தர் அந்த கையெழுத்தை போட்டு எல்லா ஓட்டையும் சேர்க்கலாம். அடுத்தது குடும்பத்துல ஒருத்தருங்கும் போது அவங்க அந்த குடும்பத்தினுடைய ஓட்டரா இருக்கணும். பதினெட்டு வயசு கீழே சேராத ஆளை போய் கையெழுத்து வாங்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு அப்பா இல்லைன்னா மோகம் போடலாம், மோகம் இல்லைன்னா அப்பம் போடலாம். ஆனா யாருமே